என் பேர் சிங்கார வடிவேலன். திருச்சி தஞ்சாவூர் ஏரியாவுடைய lingaa படத்தின் விநியோகஸ்தர் நான். அதாவது இந்த படத்தை வந்து அவங்க பிஸ்னஸ் பண்ணும்போது எங்கள்கிட்ட சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 படையப்பா, 5 எந்திரன், அந்த மாதிரிலாம் பயங்கரமாக பில்டப் பண்ணாங்க. அதையெல்லாம் நம்பி தான் நாங்கள் வாங்கினோம். சரி படத்தில் விஷயம் இருக்குது, சரி இவங்களுடைய ப்ராடக்ட் வேல்யூ தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறதால தான் நாங்கள் நம்பி வாங்கினோம். கிட்டத்தட்ட 55 திரையரங்குகளில் அந்த படத்தை நாங்கள் திரையிட்டோம். ஃபஸ்ட் நாள் 4 ஷோ படம் பார்த்தா 1,26,000 சீட்டு எங்களுக்கு போயிருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு டிக்கெட் ஆவரேஜாக 125 150 வச்சிருந்தா கூட எங்களுக்கு ஒரு 2 கோடியை தாண்டி அன்றைக்கி நெட்டு எங்களுக்கு கலெக்ட் ஆகிருக்கணும் மினிமம். ஆனால் அந்த படத்தை முதல் நாள் பார்த்தவங்க வெறும் 76,000 பேர் தான். அடுத்த நாள் அது 55 ஆச்சு, 40 ஆச்சு, அப்படியே குறைஞ்சி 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 இன்றைக்கெல்லாம் அந்த படத்தை வந்து மொத்த மொத்தமாக ஒரு 20 25 தேட்டரில் ஓடுது. ஒரு 5000 பேர் கூட பார்க்கலங்கிற சூழ்நிலை தான் இதில் வந்துக்கிட்டு இருக்கு. அந்த ஃபஸ்ட் வீக் முடிகிற அன்றைக்கி தான் நாங்கள் வந்து கோரிக்கையை வைக்கிறோம், படம் சரியாக போகலை, எங்களுக்கு வந்து கன்சிடர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் பேட்டியெல்லாம் கொடுக்குறோம். உடனே அதை மறுத்து வேந்தர் மூவி சார்பாக ஒரு அறிக்கை வெளியே வருது. இது வந்து நல்லா போகும் இனிமேக்கு. இப்போ வந்து கிறிஸ்துமஸ் பண்டிகையெல்லாம் வரப்போகுது, அதனுடைய ஹாலிடேஸ் வருது, எக்ஸாம் ஹாலிடேஸ் வரப்போகுது. வந்ததுன்னா அந்த படம் நல்லா போகும், கூட்டம் கூட்டமாக மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த படம் விநியோகஸ்தருக்கு லாபத்தை தரும்னு சொல்ல அவங்க அறிக்கை விட்டாங்க. படத்தில் விஷயம் இல்லை, இவங்க சொல்கிற வெவ்வேறு காரணங்கள் எதுவுமே ஏற்றுக்கொள்ள முடியல. படம் வந்து எக்ஸாம் டயத்தில் வந்துருச்சு, ஊரெல்லாம் அரையாண்டு தேர்வு நடக்குது, அதனால இந்த படம் ஓடலன்றாங்க. அதுக்கு அதாவது இந்த காரணிகள் ஒரு நல்ல படத்தை எந்த காரணிகளும் பாதிக்காது. உதாரணத்துக்கு rajini சார் பார்த்தீங்கன்னா அந்த 87 90 வருஷத்துலாம் 90ஆம் வருஷத்துலாம் பார்த்தீங்கன்னா தொடர் ஹிட்ல இருக்கார். வேலைக்காரன், குரு சிஷ்யன், கொடி பறக்குது, ஊருக்காவலன், ராஜா சின்ன ரோஜா, மாப்பிள்ளை, பணக்காரன் அப்படின்னு தொடர் வெற்றிகள் கொடுக்கும் பொழுது 1991ஆம் வருஷம் அக்டோபர் 2ஆம் தேதி நாட்டுக்கு ஒரு நல்லவன் அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. அது பார்த்தீங்கன்னா அப்போ ஆயுத பூஜை லீவ் அப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. ஊரெல்லாம் காலாண்டு தேர்வு முடிஞ்சிருந்த டைம், நல்ல லீவு டைம். அந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கணும்ல, ஆனால் படம் வெற்றி பெறல, மிகப்பெரிய தோல்வி அந்த படம். இந்த படத்தில் விஷயம் இல்லை, அதனால படம் ஓடல. இந்த பாருங்க, நான் இப்போ நியூ இயர் கலெக்ஷன் கொடுத்துருக்கேன், 1/1/2015 அந்த தேதியோட ரிப்போர்ட் கொடுத்துருக்கேன். 30 தேட்டரில் படம் ஓடுது திருச்சியில், வெறும் 3,89,000 தான் வெறும் நெட்டு. 7 தேட்டரில் காலை காட்சி கேன்சல். அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், இது வந்து 10 படையப்பா 5 எந்திரன்னு சொல்லி தான் எங்கள்கிட்ட பிஸ்னஸ் பண்ணீங்க, படத்தில் விஷயம் இல்லை. அப்போ வந்து இது வந்து ஒரு காந்தப்படுக்கை மோசடி தான், அதுக்கு நிகரான ஒரு மோசடியாக தான் இதை நம்ம எடுத்துக்கணும். மண்ணுளிப்பாம்பு அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா, சதுரங்க வேட்டை படத்தில் வந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு மோசடியாக தான் இதை நாங்கள் கருதுகிறோம். இதை வந்து rajini சார் இன்னும் இது சென்சிட்டிவாக போகிறதுக்கு முன்னாடி அவரே இதை ஈடுபட்டு எங்களுக்கு உரிய நிவாரணத்தை வழங்கணும்னு நாங்கள் தாழ்மையோட கேட்டுக்கிறோம். நீங்கள் வந்து அக்ரிமெண்ட் பண்ணிட்டு போயிட்டீங்க, ஓடலைன்னா நீங்கள் தான் பொறுப்பு, ஓடுனா எங்கள்கிட்ட கொடுக்க போறீங்கன்னு பல பேர் சொல்கிறாங்க. இதெல்லாம் விதண்டாவாதத்துக்கு ஒரு தர்க்கத்துக்கு சொல்லலாம். ஆனால் என்ன அக்ரிமெண்ட் போட்டிருந்தாங்கன்னா என்ன வசூலானாலும் அவங்கள்ட்ட கொடுத்துடணும். இப்போ நான் 8 கோடி ரூபா டெபாசிட் கட்டியிருக்கேன், படம் 10 கோடி வசூலானாலும் 10 கோடி கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுத்துடணும். எங்களுக்கு 10% கமிஷன், அவ்வளோதான்.
அப்படியே அவங்க கமிஷன் பேசிஸில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க குறைச்ச ரேட்டை ஒரு சீலிங்காக நிப்பாட்டிருக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ 8 கோடிங்கிறத எனக்கு 4 கோடி நிப்பாட்டிருக்கலாம். ஏன்னா இப்போ எனக்கு 4 கோடி தான் கலெக்ட் ஆயிருக்கு. 4 கோடி வச்சுக்கோங்க சீலிங் ரேட்டு, அதை தாண்டி எவ்வளோ வந்தாலும் கொடுங்க அப்படி வச்சிருந்துருக்கலாம். ஆனால் அவங்க வந்து மேக்ஸிமம் அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு பேரே நான் ரீஃபண்டபுள் அட்வான்ஸ். ஏன்னா படம் பெருசாக ஓடும், நீங்கள் நம்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் ரீஃபண்டபுள் அட்வான்ஸ்னு 8 கோடி வாங்கிக்கிறாங்க. ஆனால் படம் 4 கோடி கூட ஓடலன்னு. எனக்கு வந்து ஷேரு வெறும் 2.5 கோடி தான் வந்திருக்கு. இன்னும் நான் வந்து கவர் பண்ண வேண்டிய அமௌண்ட்டு 5.5 கோடி. இந்த படம் தேட்டரை விட்டு ஓட போகுது. நான் வந்து பணம் எங்கேருந்து கொடுக்குறேன்? நான் வந்து தேட்டருக்காரங்கள்ட்ட அட்வான்ஸ் வாங்குறேன். நான் வந்து இவங்க என்கிட்ட சொல்கிற பொய்யை தான் நானும் போய் அவங்கள்ட்ட சொல்ல வேண்டியிருக்கு. படம் பிரம்மாண்டமாக வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு, அவங்களாம் படம் பார்த்துட்டாங்களா வேந்தர் மூவிஸில், ரொம்ப அருமையாக இருக்குன்னு சொல்கிறாங்க, அதனால் நீங்கள் நம்பி போடுங்கும் போது அவன் எங்களை நம்பி பணம் கொடுக்குறான். நாங்கள் அந்த பணத்தை வாங்கி இவங்கள்ட்ட கொடுக்குறோம், பணம் மேலே போய் சேருது. இப்போ படம் ஓடலங்கும் போது அவங்க எங்களை திருப்பி கேட்குறாங்க, நாங்கள் மேலே திருப்பி கேட்குறோம். ஆனால் எந்த விதமான நடவடிக்கையும் எந்த விதமான பேச்சுவார்த்தையும் எதுவும் நடக்கலை. எங்களை யாரும் கூப்பிட்டு பேசவும் இல்லை. நாங்களும் கோரிக்கையை வந்து rajini சாருக்கு நேரடியாக போய் மனுவாகவும் கொடுத்தோம், வேந்தர் மூவிஸ்க்கு கொடுத்தோம், ஈராஸ்க்கு கொடுத்தோம். யாருமே கண்டுக்கல வேந்தர் மூவிஸ். ஏன்னா நாங்கள் பணம் டீலிங் பண்ணதெல்லாம் வேந்தர் மூவிஸ். வேந்தர் மூவிஸ்கிட்ட கேட்குறோம், சார் எங்களுக்கு எதுவும் வழி இருக்கா, rajini சார் எதுவும் பேசுனீங்களா, எதுவும் நஷ்டீடு கிடைக்க வாய்ப்பு இருக்கான்னு சொல்கிறோம். அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லைங்க எந்த விதமான தகவலும் வரல, எங்களை யாரும் கூப்பிட்டு பேசவும் இல்லை, நாங்கள் வந்து ஒன்றும் இதில் வந்து ரெஸ்பான்ஸ் ஒன்றும் சொல்ல முடியாது எங்களால் அப்படின்னு தான் சொல்லி முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் இதுக்காக வந்து எல்லா டிஸ்ட்ரிபியூட்டரும் தேட்டர் ஓனர்ஸை அசம்பிள் பண்ணிக்கிட்டு வர ஜனவரி 10ஆம் தேதி வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு உண்ணாவிரதம் இருக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்காக காவல்துறை அனுமதி கேட்டிருக்கோம். அப்படி எங்களுக்கு பதில் கிடைக்காத பட்சத்தில், சாதகமான பதில் கிடைக்கலன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தை அணுகி உரிய அனுமதி பெற்று ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் இருந்து எங்களுடைய கோரிக்கையை அவருக்கு காதுக்கு போய், rajini சாருடைய காதுக்கு போய் சேர்ற வண்ணம் ஒரு அகிம்சை முறையில் அந்த உண்ணாவிரதம் இருக்கிறத நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம்.